திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் அப்படின்னா நெற்றிக்கண்ணுடைய பெருமான். நெற்றிக்கண்ணுடைய பெருமான் தன்னோட திருவருள எனது விழியில் காட்டுவதற்காக எமை வந்து அடைந்தார். இதுதான் இதோட பொருள். இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பத்தி பார்ப்போம். நுதல் அப்படின்னா நெற்றி. சிவபெருமான் நெற்றிக்கண் கொண்டதுனால முக்கண்ணன் என்ற பெயரோட இருக்காரு. சிவபெருமான் கோபத்துல இருக்கும் போதும் ஊழி காலத்திலையும் இந்த நெற்றிக்கண் திறக்குமாம். இந்த நெற்றிக்கண் திறந்தா எல்லா உலகங்களும் அழிந்திடுமாம். இந்த நெற்றிக்கண்ணாலதான் சிவபெருமான் காமனை அழிச்சாரு. காமன் என்பவன் ஆசைகளை தோற்றுவிப்பவன். ஒரு தடவை தியானத்துல இருக்கிற சிவபெருமான எழுப்பணும் அப்படின்னு காமன் ஆசைகள் என்ற மலர்கணைகளை ஏவுறாரு. இதனால கோபமுற்ற சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணால காமனை எரிச்சிடுவார். இந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்ன தெரியுமா? பற்றற்ற எம்பெருமானின் சிவ அறிவுக்கு முன்னாடி ஆசைகளெல்லாம் எரிஞ்சு சாம்பலாகிடும். இதுதான் இதோட உள்ளார்ந்த பொருள். காமனை எரிச்ச அதே நெற்றிக்கண்ணுல இருந்துதான் சிவபெருமான் முருகப்பெருமான வெளிப்படுத்தி இருப்பாரு. சிவபெருமானின் சிவ அறிவுதான் ஆறு தீப்பொறிகளா சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்டு ஆறு குழந்தையா மாறி சரவண பொய்கையில் இருக்கிற ஆறு தாமரைகள்ல விழுகுது. பின்பு அந்த ஆறு குழந்தைகளும் ஆறுமுகனாக மாறி பிறகு ஒன்றாக இணைந்து முருகனா மாறிடுதாம் அப்படின்னு கச்சியப்பர் சொல்றாரு. ஆறு முகங்களை கொண்ட பரம்பொருளான சிவபெருமானே அறிவு வடிவமா ஆறு முகமா தோன்றுறாரு. சிவனுக்கு ஐந்து முகங்கள் அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. ஏன்னா சிவனின் ஆறாவது முகம் சூட்சும முகமாக இருக்குது. அதனால அது யாருக்கும் தெரியறதில்லை. கிழக்கு முகம் தத்புருஷம், மேற்கு முகம் சத்தியோசாதம், தெற்கு முகம் அகோரம், வடக்கு முகம் வாமதேவம், மேல் நோக்கிய முகம் ஈசானம், சூட்சும முகம் அதோ முகம். இப்படி முருகப்பெருமான் சிவபெருமானோட அறிவு வடிவை கொண்டிருப்பதனால முருகனுக்கு ஞான பண்டிதன் என்ற பெயரும் உண்டு. எம்பெருமானின் நெற்றிக்கண் உணர்த்தி நிற்கும் சிவ அறிவு ஆழ்ந்து அகன்று நுண்ணியதா இருக்கிறதுனால முருகனை வேலின் வடிவை கொண்டு வழிபட்டாங்க. சிவ அறிவு நாவில் சிறக்கணும் அப்படின்னு முன்பெல்லாம் வேலின் நுனிய வச்சு நாவில் மந்திரம் எழுதும் வழக்கம் இருந்துச்சாம். அதுவே பின்னால நாவில் வேல் குத்துற வழக்கமா மாறிடுச்சாம். அதே மாதிரி பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனமுண்டு அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அத நக்கீரர் ஏற்க மறுக்கிறார். இதனால கோபம் கொண்ட சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அப்போ நக்கீரர் நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் நக்கீரரை நெற்றி கண்ணால எரிக்க அவரு பொற்றாமரை குளத்துல போய் விழுந்துருவாரு. பிறகு எம்பெருமானின் திருவருளால சிவ அறிவோடு நக்கீரர் மீண்டும் நலமோட பொற்றாமரை குளத்திலிருந்து எழுந்து வர்றாரு. நக்கீரருக்கு எம்பெருமானின் பேரருளையும் கருணையும் சிவ அறிவையும் அந்த நெற்றிக்கண் மூலமாகவே உணர்த்தியிருப்பதனால கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.